Poovan Media நண்பர்களுக்கெல்லாம் இனிமையான வணக்கம். இன்றைய தினம் வந்து நாங்க வீடியோல ஒரு கிட்டத்தட்ட ஒரு விளம்பரம் மாதிரியான ஒரு விஷயம் தான் கதைக்க போறோம். ஆனா எங்களுடைய சமூகத்துக்கு, எங்களுடைய கல்வி சமூகத்துக்கு மிக முக்கியமான ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து எங்களுடைய அந்த முயற்சியாண்மைன்னு சொல்லுவோம் தானே, என்டர்பிரினர்ஷிப்புக்கும் ஒரு முக்கியமான ஒரு ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு விஷயம் ஒன்று நடந்து கொண்டிருக்குது. அது சம்பந்தமா தான் இன்றைய வீடியோல நாங்கள் கதைக்க போறோம். இந்த கல்வி என்று சொல்லிக்கல வந்து இப்ப யாழ்ப்பாணம் அல்லது வடமாகாணம் வந்து கல்விக்கு வந்து மிக பிரபலமானது, பிரதானமாக கல்வியை கொண்டது, படிச்சுதான் மேல வரலாம் என்ற ஒரு எண்ணக்கருவை கொண்ட ஒரு சமூகமா கடந்த காலத்துல இருந்து வந்தது. ஆனா அண்மை காலத்துல இந்த வடக்கு கிழக்கு அல்லது தமிழர் வாழும் பிரதேசங்கள்ல வந்து இந்த கல்வி வந்து ஒரு கேள்விக்குறியானதா மாறுதா அல்லது கல்வியில ஒரு வீழ்ச்சி அடைஞ்சு கொண்டிருக்கிற மாதிரி ஒரு கேள்வி வந்து அடிக்கடி வந்து போகும். இந்த அரசியல் நேரங்கள் எல்லாம் இந்த கல்வி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இந்த அரசியல்வாதிகளோட காய்க்கப்பட்டது. இதுக்கு என்னென்ன தீர்வுகள் எடுக்கலாம் என்று நிறைய விஷயங்கள் வந்து இந்த கல்வி சார்ந்து பலர் யோசிச்சு கொண்டுதான் இருக்கிறார். இப்ப நாங்கள் எல்லாம் சின்னல்ல படிச்ச காலத்துல வந்து எல்லாருமே 5ஆம் ஆண்டுல ஸ்காலர்ஷிப்புக்கு கிளாஸுக்கு போவோம். அதுக்கு பிறகு 6ஆம் ஆண்டுல இருந்து OL AL வரைக்கும் ஏதாவது ஒரு டியூட்டரியில போய் படிச்சுட்டு வருவோம். அந்த காலத்துல வந்து டியூட்டரியல் வந்து இப்போ அது 2 மணி நேர கிளாஸ் இருக்கும், சனி ஞாயிறுல கிளாஸ் இருக்கும், ஏதோ ஒரு விளையாடுற நேரம் எல்லாம் எங்களுக்கு கிடைச்சிருக்கும். ஏதோ நாங்கள் பள்ளிக்கூடத்திலையும் படிச்சு சண்டை காலத்துல கணவர் படிச்சிருப்பினோம், அதுக்கு முடிஞ்ச காலத்துல கொஞ்சம் படிப்பினோம், பள்ளிக்கூடத்திலையும் படிச்சு டியூஷன்லையும் படிச்சு அல்லது பணக்காரர்கள் வந்து பர்சனல் கிளாஸ்லயும் போட்டு படிச்சு அடுத்த கட்டம் கல்வியை நோக்கி நாங்கள் நகர்ந்திருப்போம். எங்களுக்கு இந்த வெளி விளையாடுறது, வெளியில போய் விளையாடலாம், எங்களுக்கு இந்த கம்ப்யூட்டர் கேம்ஸ் இருக்கே இல்லை, ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவு தான் இருந்தது. இன்டர்நெட் அட்வான்ஸா எங்களுக்கு இருக்கே இல்லை. எல்லாத்தையும் தாண்டி எங்களுக்கு இந்த டிவி எல்லாத்தையும் நவீனமான எந்த ஒரு விஷயமும் எங்களுக்கு இருந்ததில்லை. நாங்கள் டியூஷனுக்கு போய் வந்து படிச்சோன்னு வந்து நாங்கள் ஒரு சாரை நம்பியோ டீச்சரை நம்பியோ. ஆனா இப்ப வந்து எல்லாம் வியாபிச்சிருக்குது எல்லா விஷயமும். இன்டர்நெட் எல்லாம் இப்ப எல்லா வீட்டையுமே ஒரு 2-3 ஸ்மார்ட் போன் ஆவது இருக்கும், ஸ்மார்ட் டிவிஎல் எல்லாம் வந்துட்டுது. ஸ்மார்ட் எஜுகேஷன் ஒரு புது விஷயம் வந்து இப்ப அண்மை காலத்துல வந்தது. பாடசாலைகள் எல்லாம் ஸ்மார்ட் எஜுகேஷனை நோக்கி படையெடுக்க துவங்கிட்டது. அப்ப பிள்ளைகள் எல்லாம் இப்ப AI மூலமாகவும் ChatGPT மூலமாகவும் யூடியூப் மூலமாகவும் கற்கிறத ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா இப்ப போன்ல கற்கிறது என்றது வந்து ஆரம்பிக்கப்பட்டுட்டது. அசைன்மெண்ட் செய்யறதுல இருந்து அடுத்த நாள் என்ன படிக்க போறோம்ன்றதுல இருந்து டீச்சரை விட அதிகமா படிச்சுட்டு போற அளவு வரைக்கும் மிக கட்டிக்காரமான மாணவர்கள் வந்துட்டார்கள். ஆனா எங்களுடைய கல்வி திட்டமும் எங்களுடைய கல்வியினுடைய கட்டமைப்பும் அந்த அளவுக்கு இன்னும் முன்னேறலையோ என்ற ஒரு சந்தேகம் ஒன்று இருந்தது. இந்த ரெண்டையும் ஒரு பாலம் அமைக்கிற மாதிரி ஒரு ஆப் கொண்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமா வந்து யாழ்ப்பாணத்தை மையமாக கொண்டு இலங்கை முழுவதும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. சொல்ல போனா உலகளாவிய ரீதியிலேயே சில கற்கநறிகளை தருகிறது. அதை நாங்க அந்த வீடியோட முடிவுல நாங்க சொல்றோம். இப்ப இலங்கை முழுவதும் இலங்கையினுடைய பாடத்திட்டத்தை அமைச்சு ஆன்லைன் முறை மூலமான லேர்னிங்காக வந்து, அதாவது ஆன்லைன் முறை மூலமாக கற்க நெறி ஒன்று செய்து கொண்டு வருகிறது EDUS என்ற ஒரு ஆப். இந்த ஆப் வந்து என்ன மாதிரி தொழிற்படும் அல்லது என்ன மாதிரி இதுல செயற்படும்ன்றதுக்கு சொல்றதுக்கு முதல் இப்படியான ஆன்லைன் எஜுகேஷன் ஏன் மிக பிரதானமாக இப்ப வந்து கொண்டிருக்குதுன்னா, முதலாவது எங்கட பிள்ளைகள் கையில இருக்கிற டெலிபோன், இதுதான் மிக பிரதானமான விஷயமா இருக்கும். எங்கட பிள்ளைங்க கையில ஒரு போன் இருக்கேக்கல அதே அந்த போன்ல என்னத்தை பாக்கினம், எதை பாக்கினம், சரியாதான் பயன்படுத்தினமா இல்லையான்றது யாருக்குமே தெரியாது. பெரும்பாலான பெற்றார்கள் இப்ப அந்த கவனிக்கிறத கொஞ்சம் குறைச்சு கொண்டே வந்துட்டோம். பிள்ளை போனை வச்சு என்ன செய்யுதுன்னு தெரியாது. அந்த போனுக்குள்ள நாங்கள் போனை புடுங்கி வைக்கிற அளவுல இல்லை. நாங்கள் ஒரு போனை புடுங்கி வச்சுட்டு பிள்ளைய இருக்க சொன்னா இருக்காது. அப்ப அந்த தொலைபேசியினூடாக நாங்கள் என்னென்று கல்வியை புகுத்தலாம், எஜுகேஷன் என்ன அந்த மொபைலுக்குள்ளால கொண்டு வரலாம் என்று சொல்லி வரையல இந்த ஆப் ஒரு பிரதானமானதா இருக்கு. இந்த ஆப் மட்டும் இல்ல, இப்ப நாங்க ஏற்கனவே கதைச்ச யூடியூப், சாட் ஜிபிடி மாதிரியானதுல எல்லாம் என்னென்று இவை எஜுகேஷன்ல பங்களிக்க போகுது என்ற ஒரு பிரச்சனை ஒன்று இதுக்கு வருது. அதே நேரத்துல இந்த டியூஷன் என்று வரைகளை வந்து இந்த பாடசாலை கல்வி திட்டம் வந்து கனகாலமா மாறாம ஒன்றுதான் இருக்குது. அப்ப ஒரு சயின்ஸ் எடுத்துக்கொண்டான, மேத்ஸ் எடுத்துக்கொண்டான, இங்கிலீஷோ அல்லது ஹிஸ்டரியோ எது எடுத்தா கூட அந்த சிலபஸுக்குள்ள இருக்கிற விஷயங்களை தான் எங்களுடைய ஆசிரியர்கள் படிப்பிச்சு கொண்டிருக்கணும். விஷுவலைஸ் ஆகவோ அல்லது இப்ப இருக்கிற அடுத்த ஜெனரேஷன் பிள்ளைகளுக்கு விளங்கப்படுத்தக்கூடிய மாதிரியோ விளங்கக்கூடிய மாதிரியோ என்ன மாதிரி இருக்கும் என்ற ஒரு பிரச்சனை இப்ப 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 இருக்கிற கல்வி நிலையங்கள்ல இருக்குது. ரெண்டாவது வந்து அதிகரித்து வர்ற அந்த தீய பழக்கங்கள், கெட்ட பழக்கங்கள், தவறான நட்புகள் எல்லாம் இந்த தனியார் கல்வி நிலையங்கள்ல தான் உருவாகுது என்றதை வந்து எல்லாருமே ஏற்றுக்கொள்ளதான் வேண்டும். ஆசிரியர்கள் சில நேரம் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேனோம். ஆனா கூட பெருவாரியான பிரச்சனைகள் பாடசாலை என்றதை தாண்டி, ஏன்னா பாடசாலை என்றது வந்து ஒரு கட்டமைப்புல இருக்குது, அரசாங்க கட்டமைப்புக்கு கீழே இயங்குது. அதுல ஒரு அதிபர் இருப்பார், ஆசிரியர்கள் இருப்பினம், பகுதி தலைவர்கள் இருப்பினம், மாணவ தலைவர்கள் இருப்பினம், மோனிட்டர்ஸ் இருப்பினம், எல்லாருமே இருந்த ஒரு கட்டமைப்பா பள்ளிக்கூடம் இருக்கும். ஆனா இந்த எந்த கட்டமைப்பும் தனியார் கல்வி நிறுவனத்துல இல்லை. அப்ப ஒரு பிள்ளை கெட்டு போகுதுன்னா அதுக்கு பொறுப்பு கூறுறதுக்கு யாருமே இல்லை. ஒரு பிள்ளை குழப்படி செய்தன்னா அதிபர் வந்து பொறுப்பு கூறுற ஆளா இருப்பார் ஒரு பள்ளிக்கூடத்துல. ஆனா இந்த கல்வி நிலையங்கள்ல வந்து ஒரு பிள்ளை தகாத வேலைகள்ல ஈடுபடுது, அதை டியூஷனை கட் பண்ணுதுண்டா கூட யாருமே அதுக்கு பொறுப்பு கூற மாட்டாங்க. பள்ளிக்கூடத்தை கட் பண்ணா ஜிஎஸ் வரைக்கும் போய் முறைப்பாடு செய்யலாம். ஆனா டியூஷனுக்கு இதெல்லாம் இல்லை. அப்ப நாங்க பிள்ளைய டியூஷனுக்கு அனுப்பிட்டு பிள்ளை என்ன செய்யுது, எங்க போகுது, எங்க வருது, எந்த மாதிரியான நண்பர்களோட சேருது என்றதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. அந்த டியூஷனையுமே பிள்ளை தெரிவு செய்யக்கூடிய அளவுல தான் இருக்குது. அப்ப நான் இந்த 5 ஃப்ரெண்ட்ஸ் வந்து அரியாலையில் இருக்கிற டியூஷனுக்கு போறேன் அல்லது பக்கத்துல இருக்கிற டியூஷனுக்கு போறாருன்னு சொன்னா அதை போயிடலாம். அப்ப அதன் ஒரு கண்காணிப்பு, பேரண்ட்ஸ் பாடுறது பாக்குறது எல்லாம் அதுல இருக்காது. ரெண்டாவது, இந்த இப்ப ரோட்ல நாங்க போனோம்னா, இப்ப ஒரு 5 மணி 6 மணிக்கு நாங்கள் பைக் எடுத்தோம் ரோட்ல போனோம்னா ஒரு பெரிய கும்பலா சனம் நிற்கும் வெளியில பைக்கில் வச்சோண்டு. என்னன்னு பார்த்தா பிள்ளைய டியூஷனுக்கு விட்டுட்டு ஏத்துறதுக்கு ஒரு குரூப் வந்து அப்படியே தொடர்ந்து நிற்கும். அதுல வந்து இப்ப நிறைய நிறைய பேர் தங்களுடைய ஒரு வாழ்நாள்ல, ஒரு வாழ்நாள்ன்றதை விட ஒரு நாள்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு 3-4 மணித்தியாலத்தை அந்த பிள்ளைய டியூஷனுக்கு ஏத்தி இறக்குறதுக்கே செலவழிச்சோன்னு இருக்கணும். அந்த பிள்ளையும் பாவம், பள்ளிக்கூடம் முடிச்சு 1:30க்கு தான் வீட்டை போகும். 1:30 போய் 2 மணிக்கு சாப்பிட்டுட்டு 2:30க்கு திருப்பி ஓடிடும் அடுத்த டியூஷனுக்கு. 2:30க்கு ஓடிச்சேன்டா 6:30 மட்டும் இந்த பிள்ளைக்கு இந்த ஓடி விளையாடு பாப்பா அது எதுவுமே இல்லை, பிள்ளைக்கு விளையாட்டும் இல்லை ஒன்றும் இல்லை, இருந்து டியூஷன்ல இருந்து படிக்க வேண்டியது, பிறகு வீட்டை வந்து படுக்க வேண்டியது, திருப்பி அடுத்த நாள் விடிய எழும்பி விடிய நேரம் 6 மணிக்கு இங்கே டியூஷன் இருக்கோ தெரியல, அதை முடிச்சுட்டு பள்ளிக்கூடத்துக்கு போய் திரும்பி வந்தது. இப்படி இந்த நேர முகாமைத்துவம், நேரத்தை வந்து எஃபிஷியண்டா பாவிக்கிறது அல்லது பிள்ளைகளை பிள்ளைகளா வாழ விடுறதுன்றது வந்து இப்ப சரியா அரிதாகி போயிட்டுது. 6ஆம் ஆண்டு 7ஆம் ஆண்டுல இருந்தெல்லாம் இப்ப அது படு மோசமா வந்துட்டுது. ஒரு டியூஷனுக்கு போகாட்டிக்கு பள்ளிக்கூடத்துக்கு போய் பிரயோசனம் இல்லை என்ற அளவுக்கு டியூஷனுடைய ஆதிக்கம் வந்துட்டுது. இது சரியா பிள்ளையான்றதை தாண்டி இதுல இருந்து நாங்கள் என்னென்று எங்களுடைய சமூகத்தை விலத்துறது அல்ல இதுல இருந்து என்னென்னு நாங்கள் வேறு ஒரு வழி கண்டுபிடிக்கிறது என்ற இடத்துல இந்த EDUS app வந்து மிக பிரதானமாக காணப்படுது. நாங்க வந்து டியூஷன்கள் எல்லாம் 6:30க்கு தான் ஆரம்பமாகும். ஒரு மொபைலோ அல்லது ஒரு டப்போ அல்லது ஒரு லேப்டாப் மூலமாகவோ நாங்கள் அதுல இணைஞ்சு கொள்ளலாம். எல்லாருடையும் ஸ்மார்ட் போன் இருக்கும். அப்ப அந்த ஸ்மார்ட் போனுக்குரிய ஒரு கட்டணம் ஏற்கனவே நீங்க கட்டியிருப்பீங்க. அந்த கட்டணத்தின் பெருமதியை நாங்க பார்த்தா இந்த ஓடி திரியிற பெட்ரோல் காசை விட அவ்வளவு அதிகமா வருமா தெரியல. ஆனா இந்த மாதிரியான ஆன்லைன் போர்ட்டல் மூலமாக பிள்ளைகள் வந்து இலகுவா கஸ்டமைஸ்டா படிச்சு கொள்ளலாம். அந்த பிள்ளைகள் வந்து தங்களுடைய செல்ஃப் லேர்னிங் அல்லது ஒரு சார் படிப்பிச்சதை திருப்பி பார்க்கிற வசதி எல்லாம் இந்த இடிஎஸ்ல இருக்கு. இப்ப ஒரு டியூஷனுக்கு நாங்க போய் இருக்கிறோம்டா, இடிஎஸ்ல ஒரு டியூஷன்ல இருக்கிறோம்டா, நாங்க வீட்டை எங்களுக்கு கம்ஃபர்டான இடத்துல இருந்து படிச்சு கொள்ளலாம், நாங்கள் குறிப்பெடுத்துக் கொள்ளலாம். எங்களுக்கு அது விளங்காட்டிக்கு அடுத்த நாள் போய் திருப்பி திருப்பி ரிவர்ஸ் பண்ணி பார்க்கலாம். அல்லது எக்ஸாமுக்கு முதல் ஒரு கிழமைக்கு முதல் நாங்க திருப்பி ரிவிஷன் படிக்கிறோம்டா, அதுல இருக்கிற விஷயங்களை வந்து திருப்பி போய் இந்த பாடத்துல இந்த விஷயம் விளங்க இல்லைன்னா ஒருக்கா போய் ஓடி போய் பார்த்துடலாம். இப்ப இருக்கிற படியங்களுக்கு அதெல்லாம் தெளிவா தெரியும். அதை 2 into ஸ்பீட்ல பார்ப்பாங்க, ஸ்லோவா பார்ப்பாங்க, எல்லாம் செய்து பார்த்துட்டு அதனுடைய நோட்ஸ் எடுத்து எக்ஸாமுக்கு போறதுக்குரிய தன்மை வந்து இதுல இருக்குது. டியூஷன் வரைகளை வந்து யாழ்ப்பாணத்துல அதிக அளவான கல்வி நிலையங்கள் மிக பிரபலமா இருக்கும். குறிப்பா இந்த மேத்ஸ் பயோக்கு எல்லாம் டியூஷனுக்கு வர்றதுக்கு அப்கண்ட்ரியில இருந்து பள்ளிக்கூடத்தை விட்டு இங்க ஒரு பள்ளிக்கூடத்துல வந்து சேர்ந்து படிக்கிறது, ஹாஸ்டல்ல இருந்து படிக்கிற மாதிரியான மாணவர்கள் எல்லாம் நிறைய இருக்கிறாங்க. அல்லது இந்த வன்னி அல்லது கிளிநொச்சி மாதிரியான மாவட்டங்கள்ல இருந்து வர்றார்கள் வந்து யாழ்ப்பாணத்துல டியூஷன் நல்லம்னு சொல்லி இங்க வந்து படிச்சு ரூம் எடுத்து தங்கி படிச்சு அந்த அளவு கூட இந்த வரலாறுகள்ல மாணவர்கள் வந்து டாக்டரா இன்ஜினியர் எல்லாம் ஆயிருக்கணும். ஆனா அதுக்காக செலவழிக்கிற செலவும் நேரமும் அதுக்காக பெற்றார்கள் போடுற எஃபர்ட்டும் மிக அதிகமா இருக்கு. இந்த ஆன்லைன் லேர்னிங்கை பொறுத்த வரைக்கும் இலங்கை முழுக்க இருக்கிற தமிழ் ஆசிரியர்கள்ல தெரிவு செய்யப்பட்ட மிகச்சிறந்த ஆசிரியர்கள் வந்து உங்களுக்கு பயிற்றுவிக்க போயினோம். அதுல வந்து இலங்கையில எந்த மூலையில இருந்தாலும் நீங்க அந்த டியூஷனை அட்டன் பண்ணக்கூடிய வாய்ப்பு இதுல இருக்குது. இதுதான் மிக பிரதானமான ஒரு பங்களிப்பா இந்த EDUS இந்த கல்வி சமூகத்துக்கு வழங்குது. என்னன்னு பார்த்தா ஒரு ஒரு யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஒரு பிரபல ஆசிரியர் மட்டக்களப்பில் இருக்கிற ஒரு மாணவனுக்கு இதன் மூலமா படிப்பிச்சுட்டு போகலாம் என்றதான் இதுல இருக்கிற பிரதானமான விஷயமா இருக்குது. மட்டக்களப்பில் இருக்கிற ஒரு மாணவன் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஆசிரியர்கிட்ட டவுட் கேட்கலாம். யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஒரு மாணவன் திருவண்ணாமலையில் இருக்கிற ஒரு பிரபல ஆசிரியர்கிட்ட வந்து படிச்சு கொள்ளலாம். அதுக்கான சந்தர்ப்பத்தை EDUS வழங்குது. இப்ப இதால வந்து இந்த மாவட்டங்கள் விட்டு மாவட்டங்கள் படிக்கிறது, மாகாணங்கள் தாவி வந்து இங்க படிக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் பலருக்கு இல்லை. குறிப்பா நாங்க பாக்கைகளை வந்து இந்த இடிஎஸ்ல திருகோணமலையில இருந்து, மட்டக்களப்புல இருந்து, மலையகத்தில இருந்து நிறைய பேர் இங்க வந்து படிச்சு கொண்டிருக்கிறாங்க. அவைக்கு வந்து அங்க டியூஷனே இல்லாத இடங்கள்ல இருந்து கூட இங்க வந்து படிக்கிறதுக்கான சந்தர்ப்பம் அவைக்கு இருக்குதுன்றதான் இங்க ஒரு பிரதானமான விஷயமா இருக்கு. சிலபஸ்ல இருக்கிற அல்லது எக்ஸாமுக்கு வர பள்ளிக்கூடத்துல படிப்பிக்கிறன்றதை தாண்டி சில முக்கியமான அடிப்படை சட்டம் படிப்பிக்கப்படுகிறது. அதே நேரத்துல பினான்சியல் மேனேஜ்மெண்ட், அதாவது நிதியை எப்படி முகாமைத்துவம் செய்யறது என்பது தொடர்பான ஒரு படிப்பு போகுது. அதே நேரத்துல இந்த பேசிக் கோடிங் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதை விட இந்த சுகாதாரம் சம்பந்தமாக ஹெல்த் சம்பந்தமான விஷயங்களும் இதுல இலவசமாக எல்லா பாடத்தையும் படிக்கிற மாணவர்களுக்கு இலவசமாக சொல்லிக் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதும் பிரதானமான விஷயமா இருக்கிறது. இது எல்லாத்தையும் தாண்டி நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் நான் தானே, இந்த வெளிநாட்டில் இருக்கிற ஆட்கள், புலம்பெயர் தேசத்தில் இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து அவர்களுக்கும் இந்த இடியோஸ்ல நிறைய பயன்பாடுகள் இருக்குண்டு அதுதான் அடுத்தா சொல்ல போறோம். புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற நிறைய பேர் வந்து தங்களை பிள்ளைகளுக்கு, பேர பிள்ளைகளுக்கு தமிழ் படிப்பிக்கணும் என்று விரும்புவேன். யாழ்ப்பாணத்தில இருந்தே அந்த தமிழை படிப்பிக்கிறதுக்கு அல்லது இலங்கையில இருந்தே அந்த தமிழை படிப்பிக்கிற வசதியும் கூட இடியோஸ் செய்து கொண்டிருக்கிறோம். அதையும் நீங்கள் அந்த வெப்சைட் போய் பார்த்து அதையும் நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். இது எல்லாத்தையும் தாண்டி சர்வதேச ரீதி அல்லது இன்டர்நேஷனல் ஸ்கூல்ஸ்ல படிக்கிற பிள்ளைகளினுடைய இன்டர்நேஷனல் சிலபஸுக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய சர்வதேச தரமான ஆசிரியர்கள் வந்து கஸ்டமைஸ்டா படிப்பிக்க போயிடும். அது என்ன கஸ்டமைஸ்டா, 1-to-1 classes, அதாவது இண்டிவிஜுவல் கிளாஸஸா நேருக்கு நேர ஒரு மாணவன் ஒரு ஆசிரியருக்கு படிப்பிக்க போயிடும். அந்த மாணவன் வந்து தன்னுடைய இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல இருக்கிற சிலபஸை வந்து இந்த ஆசிரியருக்கு வழங்குவதன் மூலமாக அதை வந்து படிப்பிச்சுக் கொள்ளலாம். அந்த மாணவனே எந்த ஆசிரியர் எனக்கு படிப்பிக்கணும்ன்றது கூட செலக்ட் பண்ணி கொள்ளக்கூடிய வசதி இங்க இருக்குன்றதான் இங்க பிரதானமான விஷயமா இருக்கிறது. அப்ப இது அங்கேயே நாங்கள் படிச்சுக்கலாம் தானேன்னு சொன்னா இங்க வந்து ஒப்பீட்டளவுல சரியான காஸ்ட் எஃபெக்டிவ், அதாவது மிக குறைந்த செலவுல நீங்கள் உங்களுடைய கல்வியை தொடரலாம் வெளிநாட்டில் இருந்து கொண்டும் கூட. அதை விட வெளிநாட்டு கல்வி நிறுவனங்கள்ல இல்லாத ஒரு மிக பிரதானமான ஒரு விஷயம் வந்து இடிஎஸ்க்கு இப்ப ஒரு பர்சனலைஸ்ட் ஆப் ஒன்று வந்து இருக்குது. அந்த ஆப்ல நிறைய விஷயங்களை நீங்கள் ஆப் மூலமாக தொடர்பு கொள்ளலாம். அதுக்காக நீங்க வாட்ஸ்அப் இருக்கணும், பிள்ளைக்கு வாட்ஸ்அப் இருக்கணும், அல்லது வைபர் இருக்கணும், அல்லது மெயில்ல கண்டக்ட் பண்ணணும்ன்றதை தாண்டி ஒரு ஆப் மூலமாகவே நீங்கள் இதை செய்து கொள்ளலாம் என்றது ஒரு பிரதானமான ஒரு விஷயமா இதுல காணப்படுது. இந்த ஆப்பை பார்க்க போனா இந்த ஆப்ல வந்து தனியே மாணவர்கள் மட்டும்தான் லாகின் பண்ணணும் இல்ல, பெற்றார்களும் லாகின் பண்ணலாம். லாகின் பண்ணி இப்ப மாணவர்கள் வந்து இந்த கிளாஸுக்கு அட்டன் பண்ணி இருக்கணுமா, சில நேரங்களில் படியங்கள் வந்து அல்லது பிள்ளைகள் வந்து கதவை சாத்திட்டு தான் படிக்கிறதுன்னு இருந்தா அந்த பிள்ளை கிளாஸுக்கு அட்டன் பண்ணி இருக்குதான்றது கூட நாங்கள் இந்த ஆப்பினூடாக மானிட்டர் பண்ணி கொள்ளலாம். ஆப்பினூடாக ஆன்லைன் பேமெண்ட் ஊடாக இந்த ஃபீஸை கட்டி கொள்ளலாம். இது எல்லாத்தையும் தாண்டி இந்த ஆப்பிலேயே மாணவர்களுக்கு இந்த என்ன விஷயம் படிக்கிறோம்னா, இப்ப 7ஆம் ஆண்டுல சுகாதாரத்துல ஒரு விஷயம் படிக்கிறோம்னா அது சம்பந்தமான மேலதிகமான விஷயங்கள் அதுல பின்னிணைப்பாக இந்த ஆப்லயே இருக்கும். அப்ப அந்த ஆப்புக்குள்ள போய் இன்றைக்கு படிச்சதுக்கு மேலதிகமா சில விஷயங்களை தான் தெரிஞ்சு கொள்ளணும்னா அந்த ஆப்பினூடாகவே நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். உங்களுக்கு ஒரு பிள்ளைக்கு ஒரு டப்பை வேண்டி கொடுத்துட்டு அந்த டப்ல இந்த ஆப்பை மட்டும் போட்டு விட்டாலே காணும், வேற ஆப் எல்லாம் அதுக்கு தேவையில்லை. அந்த பிள்ளை படிக்கிறதுக்காக மட்டும் இதை நாங்கள் பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு அந்த ஆப் வந்து மிக நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. EDUS ஆப்பை பொறுத்த வரைக்கும் ஆரம்பிச்சு ஒரு 3க்கும் அதிகமான ஆண்டுகள்லாம் இருக்கு, 5 வருஷத்துக்குள்ளதான் இது ஆரம்பிச்சு. ஆனா அந்த குறுகிய காலத்துக்குள்ளே வந்து 5க்கும் மேற்பட்ட ஸ்டார்ட் அப் விருதுகளை வந்து இது வென்றிருக்குது இலங்கை ரீதியில, அதாவது தேசிய ரீதியில வந்து 5க்கும் மேற்பட்ட ஸ்டார்ட் அப் விருதுகளும், அதை தாண்டி அண்மையில் நடந்த நேஷனல் ICT விருது வழங்கல் விழாவில வந்து எஜுகேஷன் கேட்டகரியில வந்து ஒரு நல்ல பிளாட்ஃபார்மாக இது தேர்ந்தெடுக்கப்பட்டு விருது வழங்கப்பட்டிருக்கிறது. EDUS ஆப்புக்கு அல்லது இந்த லேர்னிங் பிளாட்ஃபார்முக்கு விருது வழங்கப்பட்டிருக்கிறது. இது வந்து யாழ்ப்பாணத்திலிருந்து இயங்கக்கூடிய ஒரு ஆப்புக்கு வந்து இப்படியான ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருப்பது வந்து மிக பிரதானமான விஷயமாக அல்லது ஒரு முக்கியமான விஷயமாக கல்வியலாளர்களாக பார்க்கப்படுகிறது. காரணம் வந்து எதிர்வரும் காலங்களை வந்து இந்த மாதிரியான ஆன்லைன் எஜுகேஷன் அல்லது இந்த மாதிரியான போர்ட்டல் மூலமாக தான் மாணவர்கள் கற்க போகிறார்கள். பிசிக்கலா போய் படிக்கிறதுக்கு பள்ளிக்கூடம் இருக்குது. பள்ளிக்கூடத்துல நிறைய விஷயங்கள் ஒழுங்குல இருந்து நெறிமுறையில இருந்து எல்லாத்தையும் படிக்க போயினோம். பள்ளிக்கூடத்துல படிக்கிறத வந்து விளங்காம இருக்கிறத படிக்கிறதுக்காக தான் இந்த கல்வி நிலையங்கள் கொண்டு வரப்பட்டது. அந்த கல்வி நிலையங்கள் வந்து இப்ப பள்ளிக்கூடத்தை விட அதிகமா வீரியமா போய் கொண்டிருக்கிற நேரத்துல வந்து ஆன்லைன் மூலமாக வந்து இப்ப பள்ளிக்கூடத்திலே படிச்சு ஆன்லைன்ல படிச்சாலுமே காணும் என்ற அளவுக்கு EDUS வந்து தங்களுடைய செயற்திறனை முன்னுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இன்னும் ஒரு பிரதானமான விஷயம், மிக முக்கியமான விஷயம், இங்க வந்து பின்னேரம் 2 மணில இருந்து, அதாவது பிள்ளை பள்ளிக்கூடம் முடிச்சு வந்து 2 மணிக்கு இருந்ததுண்டா 2 மணில இருந்து 6:30 மட்டும் எந்த ஒரு வகுப்புகளும் இந்த EDUSல இல்லை. எல்லா வகுப்புகளும் இரவு 6:30க்கு பிறகுதான் ஆரம்பமாகும். அதுவும் வந்து ஒரு 9:30 10 மணிக்குள்ள அது வகுப்புகள் அனைத்தும் நிறைவடைஞ்சிருக்கும். அப்ப பிள்ளைக்கு வந்து இந்த படிப்புன்றது வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்டானதா இருக்காது. எல்லாத்தையும் தாண்டி ஞாயிற்றுக்கிழமையில வந்து இந்த ஆப்ல எந்த ஒரு வகுப்புகளும் இடம்பெறாது, EDUSல எந்த ஒரு வகுப்புகளும் இடம்பெறாது என்றதும் வந்து இப்ப ஞாயிற்றுக்கிழமையில ஒரு பிள்ளைய வெளியில கூட்டிக் கொண்டு போக பெற்றார் நினைச்சாலும் இந்த டியூஷன்கள் இருக்கிறதால போக இல்லாம போகும். பிள்ளையும் வந்து திங்கள்ல இருந்து ஞாயிறு மட்டும் டியூஷன், திங்கள்ல இருந்து வெள்ளி மட்டும் பள்ளிக்கூடம், சனி ஞாயிறு ஃபுல்லா டியூஷன் பேக்டா இருக்குது. அப்ப பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய அந்த மனதுல வர ஸ்ட்ரெஸ் அதுகள் எல்லாம் இந்த ஆப் மூலமாக படிக்கிறதால இல்லாம போகும். எனவே இது பாடசாலை கல்வியோட சேர்த்து இந்த ஆன்லைன் கல்வியை கற்றாலே இனிவரும் காலத்துல எதிர்காலத்துல வந்து ஒரு மிகச்சிறந்த பிள்ளைகளையும் பிரஜைகளையும் நாடு உருவாக்கும். இதுதான் இந்த விஷயத்தை நாங்கள் எடுத்து கதைக்கணும் என்று சொல்வதற்கான மிக பிரதானமான காரணமா இருந்தது. அதுக்காக கல்வி நிறுவனங்களுக்கு எதிராகவோ அல்லது தனியார் கல்வி நிறுவனத்துக்கு எதிராகவோ நாங்கள் கதைக்க விரும்பல. நாங்களும் தனியார் கல்வி நிறுவனத்துல படிச்சு வந்தார்கள் தான், நிறைய பேர் பார்த்து கொண்டு வந்த நீங்களும் படிச்சிருப்பீங்க தான். ஆனா இந்த மாதிரியான காலம் மாறிக்கல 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 எல்லா விஷயங்களும் புதுசா உள்ள வரைக்குள்ள வந்து இது பிள்ளைகளுடைய பிசிக்கல் வெல்பீயிங், மென்டல் வெல்பீயிங் எல்லாத்தையும் நாங்க பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. அதுக்கு வந்து பள்ளிக்கூடத்துல நாங்கள் பிசிக்கல் லேர்னிங்கும் இந்த மாதிரி EDUS மாதிரியான ஆப்ல வந்து ஆன்லைன் லேர்னிங்கை வச்சுக்கொண்டாலே எங்களுக்கு போதும். இருக்கிற நேரத்துல பிள்ளைகளை விளையாட விடலாம், தங்களுடைய வேலைகளை செய்ய விடலாம், எல்லாத்தையும் தாண்டி குடும்பத்தோட பிள்ளைகளை இயங்க விடலாம். 2 மணில இருந்து 6 மணி மட்டும் இரவு படிக்கத்தானே வேணும் கட்டாயம். ஆன்லைன் எஜுகேஷன் வரைக்குள்ள வந்து அதை வந்து சில ரூல்ஸை வந்து கட்டாயம் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிடலாம். அதுல மிக பிரதானமான வந்து இன்டர்நெட் கனெக்ஷன் எல்லாருக்கும் இருக்கணும். இன்டர்நெட் கனெக்ஷன் நல்ல நல்ல இன்டர்நெட் கனெக்ஷன் இருந்தால் வகுப்புல வந்து நிரந்தரமா அழகா படிக்கலாம்ன்றதுக்காக அந்த இன்டர்நெட் கனெக்ஷன். ரெண்டாவது வந்து இப்ப சரியான டிவைஸ் இருக்கணும். இப்ப சில நேரங்கள்ல இப்ப அப்பா வந்து தன்னை போனை பிள்ளையை கொடுத்துட்டு நீ இதுல படின்னுட்டு அப்புறம் அப்பா யாருன்னு போன் கேட்கணும்னா ஒரு தாண்டு போன் பண்ணி கேட்டுட்டு திருப்பி கிளாஸுக்கு போயிடலாதானே. அப்ப அந்த பிள்ளைக்கு படிக்கிறதுக்கு அந்த நேரத்துக்கு சரியான டிவைஸ், அல்லது தங்களோட போனை கொடுத்தாலும் கிளாஸ் முடியும் மட்டும் சரியா அந்த பிள்ளை அந்த அந்த டிவைஸை பயன்படுத்துறதை உறுதிப்படுத்தணும் பெற்றார். அதுல சில பேர் சொல்லாங்க, நாங்களெல்லாம் ஆன்லைன் மீட்டிங்ல ஜூம்ல ஒன் பண்ணி போட்டு மைக் ஆஃப் பண்ணி போட்டு கேமரா ஆஃப் பண்ணி போட்டு சும்மா வேற வேலை செய்து கொண்டு திரியிறாங்க. அந்த மாதிரியான வேலையை பிள்ளை செய்தா என்ன செய்யும்னா இதுல வந்து ரெண்டமான வேக்கப் கோல்ஸ் வந்து இப்ப பள்ளிக்கூடத்துல வாத்தியார் படிப்பிக்கல, டியூஷன்லயே வாத்தியார் படிப்பிக்கல, அந்த சிவப்பு சட்டை எழுப்பி பதில் சொல்லணும்னு சொன்னா எழுப்பி சொல்றாங்க. அதே மாதிரி இதுலயுமே ரெண்டமா இந்த இன்ஸ்ட்ரக்டர் வந்து கேள்விகளை கேட்பார். கேள்விகளை எப்படியாவது இந்த கிளாஸ் நடக்கிற நேரத்துல கேள்விகளை கேட்டு அதுக்கு பதிலளிக்கிற அளவுல பிள்ளைகள் எல்லாம் எவ்வேறா இருக்கணும், அலர்ட்டா இருக்கணும்ன்றதை சொல்லி வந்து இது எல்லாருக்குமே பிரதானம். அட்டண்டன்ஸ், ஒரு கிளாஸுக்கு ஒழுங்கா வரவு இருக்கணும். வரவு இருந்தா தான் இந்த சொன்ன விஷயங்கள் எல்லாமே அவர்களுக்கு எஜுகேஷன் நல்ல ரிசல்ட்ல தெரியும். வேற அட்டண்டன்ஸ் இருந்தா ரிசல்ட்ல தெரியும். அதே நேரத்துல 3 நாளுக்கு தொடர்ந்து 3 நாள் கிளாஸுக்கு வராம விட்டாங்கன்னா அறிவிப்புகள் எல்லாம் போகும், பெற்றாருக்கு நோட்டிபிகேஷன் போகும், தகவல் போகும். அப்படி இல்லைன்னா வகுப்புல இருந்து நிறுத்தப்படுவார்கள், எந்த ஒரு தகவலும் வராட்டிக்கின்றதையும் இதுல ஒரு முக்கியமான ரூல்ஸாக வச்சிருக்கோம். எனவே இன்றைக்கு வந்து நாங்கள் ஒரு முக்கியமான ஆப்பை வந்து சொல்லியிருக்கிறோம். இது மாதிரி யாழ்ப்பாணத்துல அல்ல வடபுலத்துல அல்லது இலங்கை தமிழ் பிரதேசத்துல வந்து வேறு ஏதாவது முயற்சியாண்மைகள் வந்தா அதையும் நாங்கள் எங்களுடைய தளத்தினூடாக உங்களுக்கு தருவதற்கு தயாரா இருக்கிறோம். எனவே உங்களோட நீங்க படிக்காட்டியும் உங்களோட சொந்தக்காரர் யாராவது யாழ்ப்பாணத்துல படிப்பினம் அல்லது மட்டக்களப்புல படிப்பினம் அல்லது இலங்கையில மலையகத்துல படிப்பினம் அல்லது உங்களோட நண்பர்களுடைய பிள்ளைகள் அல்லது உங்களுடைய பேர பிள்ளைகளை இதை படிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அவைக்கு இந்த மாதிரியான விஷயத்தை நீங்கள் சொல்றதன் மூலமா ஒரு சிறந்த மாற்றத்தை நீங்கள் ஏற்படுத்தலாம்ன்றதை நாங்கள் இதுல சொல்லிக் கொள்றோம். நன்றி, வணக்கம்.